எங்கே உச்சமடைகிறாரோ அந்த வீட்டை நோக்கி பயணிக்கிறார். இப்ப நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது. இந்த கிரக நிலைகள் அக்டோபர் மாதத்தில் நம்மை ஆட்டி படைக்குமா அல்லது ஆட்டம் போட வைக்குமா? சுக்கிரன் நீசம், புதன் செவ்வாய் சேர்க்கை, குரு வக்ரம், சூரியன் நீசம், சனி என்ற கிரகத்திற்கு கிடைக்கக்கூடிய இந்த குரு பார்வை, இந்த அனைத்து விஷயங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தரப்போகிறது? கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். கன்னிராசிக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் சொல்வதற்கு கிரக நிலைகள் நமக்கு ரொம்பவும் சாதகமாக இருக்கு. ராசியாதிபதி ராசியில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். பிறகு அவர் இரண்டாம் வீட்டுக்கு போகும் பொழுது ஒன்று இரண்டு பரிவர்த்தனை யோகமாக வருகிறது. அதே இடத்துல பார்த்தோம்னா இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி சேர்க்கை. பிறகு அவர் மூன்றாம் வீட்டுக்கு போகும் பொழுது அதே